ஏறாவூர் மீரா பெரிய ஜும்மா பள்ளிவாயல், அதாவது ஓட்டுப்பள்ளிவாயல். ஏறாவூரின் ஆரம்ப குடியேற்றம் முக்கூர்வட்டை என அழைக்கப்பட்ட தற்போதைய ஐந்தாம் குறிச்சி வீரபத்திர சுவாமி கோயில் பகுதியிலேயே அமைந்திருந்தது. தமிழர்களும் முஸ்லிம்களும் ஒன்றித்து அவ்விடத்திலேயே குடியாயிருந்தனர். முஸ்லிம்கள் அவ்விடத்தில் ஓலை குடிசையொன்றை அமைத்து தொழுகையில் ஈடுபட்டு வந்ததாகவும் இவ்விடம் பொருத்தமான ஒன்றாக இல்லை எனவும் பள்ளிவாயலை அமைப்பதற்கு பொருத்தமான இடத்தை இப்பகுதியில் வாழ்ந்து வந்த ஒருவரின் கனவில் ஒரு பெரியார் தோன்றி சில அடையாளங்களை கூறியதாகவும் பழைய காலத்தவர்களால் கூறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது அப்போதைய குடியிருப்பின் வடபுறமாகச் சென்றால் ஒரு காட்டுப் பிரதேசத்தில் தேசிக்காய் ஒன்று காணப்படும். அவ்விடத்திலேயே தொழுகைக்கான பள்ளிவாயலை அமைக்குமாறு கனவில் தோன்றிய பெரியாரால் கூறப்பட்டதாகவும் அதற்கமைவாக தேசிக்காய் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் அக்காட்டுப் பகுதியில் காணப்பட்ட மரங்களை கொண்டே பள்ளிவாயலும் அமைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு ஏறாவூரில் முதலில் அமைக்கப்பட்ட பள்ளிவாயிலே ஓட்டுப்பள்ளிவாயலாகும். ஏறாவூரில் முதலாவதாக ஓடு போடப்பட்டது இப்பள்ளிவாயலுக்கே என்பதனால் இது ஓட்டுப்பள்ளி என அழைக்கப்படுகின்றது. ஏறாவூரின் வரலாற்றுச் சம்பவங்கள் எழுதப்பட்டோ ஆவணப்படுத்தப்பட்டோ ஏற்கனவே இல்லாத காரணத்தினால் இப்பள்ளிவாயல் கட்டப்பட்ட சரியான ஆண்டை அறிய முடியவில்லை. உடையார் குடும்பம் காடையர் குடும்பமும் சேர்ந்தே இப்பள்ளிவாயலை ஆரம்பத்தில் அமைத்து நிர்வகித்து வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் இவ்வூரின் ஆதிக்க வர்க்கமாக விளங்கிய வன்னியனார் குடும்பத்தினரின் செல்வாக்கு பள்ளிவாயல் நிர்வாகத்தில் இடம் பிடித்து கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு இப்பள்ளிவாயல் நிர்வாகத்தில் வன்னியனார் குடும்பம் கொண்டிருந்த ஆதிக்கம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் ஒன்பது பேர் கொண்ட நிர்வாகம் அல்ஹாஜ் எம் ஏ ஜி எம் ரஹ்மான் அவர்களின் தலைமையில் அமைக்கப்பட்டு நிர்வாகம் பொதுமக்கள் கைக்கு மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு எமதூரில் நிகழ்ந்த சூரிய கிரகணத்தின் போது மௌலவி I L M Ismail அவர்களால் இப்பள்ளிவாயலில் சூரிய கிரகண தொழுகை நடாத்தப்பட்டது. இப்பள்ளிவாயலின் அபிவிருத்தி பணிகள் அவ்வப்போது பலரால் முன்னெடுத்துச் செல்லப்பட்டன. மீரா லப்பை அவுலியா அவர்களின் காலத்தில் இப்பள்ளிவாயலில் ஹவுலு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஓட்டுப்பள்ளி சீரமைப்பு சபை உருவாக்கப்பட்டு அதன் மூலம் பல திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. ரெண்டாயிரம் ஆண்டில் படவரைஞர் மூலம் வரையப்பட்ட தொண்ணூத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்ட புதிய அமைப்பிலான இரண்டு மாடிக்குரிய அடித்தளம் இடப்பட்டு படிப்படியாக வேலைகள் இடம்பெற்று வருகின்றன.
தற்போது நிர்வாகத் தலைவராக அல்ஹாஜ் சாலிஹாஜியார் மிக நீண்ட காலமாக இருப்பதும் அவர் மூலமாக பல பணிகளை இப்பள்ளிவாயலுக்கு இடம்பெற்றதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
يا هادي يا بدي يا باقي يا وارث.